Hi friends, welcome to top channel. பார்க்க போனால் நேற்று வந்து தனுஷ் அண்ணாவோட நீக்கோட ஆடியோ லான்ச் வந்து நடந்திருக்கு. ஸோ நம்ம தனுஷ் அண்ணா வந்து நீக்கோட ஆடியோ லான்ச்சில் வந்து இல்லை. ஸோ அது வந்து கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஸோ அது வந்து ஜி பிரகாஷ் அண்ணா, அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யா சார், அதுக்கப்புறம் சரண்யா மேம், அதுக்கப்புறம் நடித்த பவிஷ், அனிகா சுரேந்தர், அதுக்கப்புறம் பிரியா வாரியர் எல்லாமே வந்து பண்ண ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நடித்த எல்லா கேஸ்டிங் க்ரூவும் வந்து பண்ணால் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ண S J Suryah sir share பண்ணியிருப்பாங்க. அதில் ரம்யான்ற கேரக்டர் வந்து பண்ணால் எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சரண்யா மேம் இங்கிலீஷ் பேசுறது வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ தனுஷ் நான் வந்து நிறைய இடத்துல வந்து பண்ணால் இந்த பொறாமை ஆகியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தா சரண்யா மேம் வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்குடா பொறாமையாக இருக்காங்க அப்படின்னா, அன்பு, அந்த தாய் பாசம்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ என்னோட நான் படுக்க வேண்டிய இடம்னா என்னோட அம்மாடா அவங்க, நீ ஏன்டா படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவிஷ் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவரே படிக்க சொல்லிடுவார். பட் ஆனால் அந்த நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கும் போது முடிச்ச பிறகு அது கொஞ்சம் ஒரு அன்பு இருக்கும், அன்பில் வரக்கூடிய ஒரு பொறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி எஸ் ஜே சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து பிரமாதமான ஒரு இயக்குனருங்க. ராயனுக்கு அப்புறம் முடிச்ச அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை அதை மூவ் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நீக் திரைப்படம் அது ஃபுல்லாக முடிக்கும் போது சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி ஆகிட்டே இருக்குது. விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் முடியும் போது அடுத்த படத்தை கூட ஃபுல்லாக ப்ராசஸிங் இறங்கிடுறாரு. இப்போ கூட வந்து இட்லி கடை ஷூட்டிங் வந்து தனுஷ் நான் போயிட்டு இருக்காங்கன்ற தகவல் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இட்லி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் சார் ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அருண் விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனுஷ் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு மல்டி மல்டி ஸ்டாரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் அவர் வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவார். ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணும்போது அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் பாட்டு பாடி அங்கே வந்து ஒரு பக்கம் வந்து இது பண்ணுவார். ஒரே டைமில் வந்து நிறைய வேலை பார்ப்பார் தனுஷ் அண்ணா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் பிஸியாகவும் இருப்பார், ஒரு டிசிப்ளினாகவும் இருப்பார். லைக் ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஹேண்டில் பண்ணுவார். ஸோ ஜி பிரகாஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வார் அந்த மாதிரி சண்டை படமாகவே எடுத்துகிட்டு இருக்கோமே, ஸோ நம்ம ஏன் லவ் ஜானர் ஒரு ஜாலியான ஒரு படம் எடுக்கலாமே, யூஸ்வல் லவ் ஸ்டோரியாக எடுக்கலாமே சொல்லிட்டு அதுக்கு அப்படி எடுத்தால் தான் அந்த படம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் ராஜ்குமார் பெரியசாமி டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகா கலைஞனுங்க தனுஷ் அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ வந்து ஒரு அருமையான டேரக்டர். ஸோ வந்து அவர் கூட வந்து அவர் ப்ராஜெக்ட் பண்ணும்போது எப்படி எல்லாத்தையுமே ஒரே டைமில் ஹேண்டில் பண்ணுறாருன்ற விஷயம் தான் எல்லாருமே பிரமிக்கத்தக்க விஷயமா இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பேஷனேட்டாக இருக்காங்க சினிமா மேலே, அந்தளவுக்கு லவ்வாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து தனுஷ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரியா வாரியர் மேம் வந்து பார்த்தா அவங்க தீவிரமான தனுஷ் ரசிகர் போல். ஸோ ஸ்ரேயா சார் கால் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப மேனிஃபெஸ்டிங்காக இருந்துச்சு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம நினச்ச விஷயங்கள் நினைவாகும் போது அந்த லக்க சந்தோஷம் ஒரு வேறு லெவலில் இருக்கும்ல. ஸோ அதை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பவிஷா இருக்கட்டும் சரி, மற்ற எல்லாருமே இருக்கட்டும் சரி, அவங்களோட அனிகா அவர் மேமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருப்பாங்க. விஸ்வாசம் அவ்வளோ சூப்பராக நடித்த பொண்ணு இப்போ வந்து பெரிய ஒரு நடிகையாக வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பேராக வந்து பார்த்தீங்கன்னா பவிஷ் கூட நடிச்சிருக்காங்க. நடிக்கும்போது அது பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஸோ மேத்யூ அவங்களோட கேரக்டர் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீக்கோட ஆடியோ லான்ச் நம்ம தனுஷ் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஆனால் படம் ரிலீஸ் ஆகும்போது கன்ஃபார்மாக ஒரு சம்பவம் பண்ணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெயிலரில் வந்து முடிச்ச பிறகு எப்படி ஒரு நெல்சன் கான்ஃபிடன்ட் வரும், ஸோ அதே மாதிரி இதில் கான்ஃபிடென்ட்டாக நம்ம தனுஷ் இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் எஸ் ஜே சூர்யா சார் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.